சிம்பிளாக ஈஸியாக கோதுமை மாவில் Brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பேக்கரி ஸ்டைலில் நம்ம அப்படியே பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் மைதாவோ அதுக்கப்புறமா ஒயிட் சுகரும் நம்ம ஆட் பண்ணவே இல்லை. ஸோ அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சாக்லேட் சாஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபஜ்ஜியாக இருக்கும். அதே சமயம் நான் பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போது டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். நீங்கள் எண்பது கிராம்லேருந்து நூறு கிராம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே Brownie வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். இப்போது நம்ம டார்க் சாக்லேட்டை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதாக வந்து பார்த்திங்கன்னா hazelnut. இது வந்து நம்ம பாதாம் மாதிரியே இருக்கும், பாதாம் முந்திரி மாதிரியே. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அப்படி இல்லைனா கூட நீங்கள் பாதாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ Butter கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிராம் நல்லா உருக வச்சுட்டு அதுக்கப்புறமா டார்க் சாக்லேட் வந்து போடுறோம். நீங்கள் Butter வந்து லைட்டாக ப்ரௌனானா கூட பிரச்சனை இல்லை. ஸோ பேக்கரியில் வந்து ப்ரௌன் பட்டர்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஷைனிங்காக வரும் இது மாதிரி. இதில் தேவைப்பட்டால் ஒரு கால் கப் ஆயில் கூட ஊற்றலாம். இதெல்லாமே ஆப்ஷனல் தான். ஸோ இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். இதுக்கப்புறம் முட்டையும் வனிலா எசன்ஸும் போட்டு நல்லா பீட் பண்ணணும். இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தேவையில்லை. நம்ம விஸ்க்லேயே வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேக் மாதிரி கிடையாது. கேக் அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். பட் இதுக்கு அப்படி தேவையில்லை. இப்போ நம்ம ஒயிட் சுகர் போடாமல் Brown sugar போட்டுக்கிறோம், முக்கால் கப். இதில் Brown sugar வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு சர்க்கரை, வெல்லம் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். வெல்லத்தில் பொடியை கூட நம்ம நமக்கு கிடைக்கிது. ஸோ அந்த வெல்லத்தோட பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனிக்கு ஒயிட் சுகர் போடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் தேவைப்பட்ட கால் கப் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம உருக வச்சுருந்த Butter, அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட். இன்கேஸ் உங்கள்கிட்ட டார்க் சாக்லேட் இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Butter உருக்கும்போது கோகோ பவுடர் ஒரு ஒரு கால் கப் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு டார்க் சாக்லேட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதையுமே ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த மிக்சர் ஊற்றும் போது இது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஏன்னா எக்கும் ரொம்ப சூடும் சேரும்போது அது திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு கிட்டத்தட்ட அரை கப் போடுறோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவோடையே சேர்த்து ஒரு கால் கப் ராகி மாவு கூட நீங்கள் போடலாம். வறுத்த ராகி மாவு, வறுக்காத ராகி மாவு எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு எக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் தயிர் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். தயிரும் பாலும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்லெஸ் எல்லாம் பண்ணும்போது பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் நம்ம வந்து சேர்த்திக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்ல ஷைனிங்காக வந்துருச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து க்ரிங்கிள் டாப் மாதிரி வரும். ஸோ சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டுட்டு இதில் ஹேசல் நட்டும் சாக்லேட் சிப்ஸும் போடுறோம். இதெல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட வந்து ஆல்மண்ட் இருந்தால் போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம், பிஸ்தா போட்டுக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். இல்லை அப்படின்னா ஓரியோ இருந்தால் போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு ட்ரேயில் நம்ம போட்டுடணும். இதை வந்து ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் அவனில் வைக்க போகிறோம். முதல்ல எப்போவுமே பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஜி இல்லை அவனை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணணும். டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில். ஒரு சில ஓட்டி ஒரு சில அவனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணால் போதும். பட் ஓடிஜியில் டூ ஃபிஃப்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணணும். அதுக்கப்புறமா பேக் பண்ணுற டைம்னா தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதே கடாயெல்லாம் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேர்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு பேக்கரி மாதிரியே ரெடி ஆகிடும். இது மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கரியில் போய் நம்ம Brownie வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஓடிஜியில் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ரீஹீட் பண்ணுறதை நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் ப்ரீஹீட் பண்ணும்போது டோஸ்ட் மோட் இருக்கணும். அதுக்கப்புறமா பேக் பண்ணும்போது பேக் மோடில் வந்து கொண்டு வந்துடணும். இதே அவன் அப்படின்னா ரெண்டு ராடையுமே நீங்கள் வந்து ஹீட் பண்ணணும். ஸோ அதை வந்து கவனிச்சுக்கோங்க. ஸோ நம்ம Brownie எடுத்ததுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா டீமோல்ட் பண்ணி தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே சாக்லேட் சிரப் வந்து ரெடி பண்ணி அதை வந்து ஊற்றி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம Brownie செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் வச்சும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் கப் கேக் கூட செஞ்சு பாருங்கள். கப் கேக்கும் நல்லா வரும், கேக்குமே நல்லா வரும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ், சிம்பிளான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world ஃபாலோ பண்ணலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்கும், step by step photos plus வீடியோஸோட. ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி வந்துச்சுன்ட்டு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி எக்கை வந்து வேணாம் அப்படின்னா தயிரும் பாலும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். பேக்கிங் பவுடரோட ரொம்ப சூப்பராக வரும்.